தமிழ் பிரபலம் ஒருத்தர் காலமான செய்தியானது வெளியாகி இருக்குது. யார் அவர், என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முழு தகவலையும் இந்த பதிவில் பார்ப்போம். மதயான கூட்டம், ராவண கோட்டம் போன்ற படங்களோட இயக்குனர் தான் Vikram Sugumaran. இவர் பரமக்குடியை சேர்ந்தவர். பாலு மகேந்திரா கிட்ட உதவி இயக்குனராக இருந்திருக்காரு. கதை நேரம், ஜூலி கணபதி போன்ற திரைப்படங்களில் பாலு மகேந்திரா அவங்கக்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு. இது இல்லாமல் ஒரு சில திரைப்படங்களில் இவர் நடிக்கவும் செஞ்சுருக்காரு. குறிப்பிட்டு சொல்லணும்னா கொடிவீரன், பொல்லாதவன் போன்ற படங்கள்லாம் இவர் நடிச்சிருக்காரு. மதுரையில் ஒரு தயாரிப்பாளர்கிட்ட கதை சொல்லிவிட்டு நைட்டு பஸ்ஸில் போகும்போது திடீர்னு இவருக்கு நெஞ்சு வலி வந்துட்டதாக சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கடுத்து மருத்துவமனைக்கு அவரை கூட்டிகிட்டு போகும்போது அவரை காப்பாற்ற முடியாமல் போனதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இவரோட உடல் இப்போது சென்னைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. இவரோட மறைவு செய்தியை கேள்விப்பட்ட திரையுலக சார்ந்த பலருமே பார்த்திங்கன்னா அவங்களோட இரங்கல்களை தெரிவிச்சிட்ருக்காங்க. எங்கள் சேனல் சார்பாக நாங்களும் எங்களோட இரங்கல்களை பதிவு பண்ணிக்கிறோம். சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை குறித்த செய்திகள்லாம் நீங்கள் பார்க்குற நபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க. செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும்.